வணக்கம். உடலோட கட்டமைப்பும் பருவகால மாற்றமும். மரபுவழி மருத்துவங்கள் இயற்கையோட உடலை இணைச்சு தான் செயல்படுத்துது. அண்டத்தில் இருக்க சிறிய பகுதி தான் இந்த பிண்டம். இயற்கையோட மாற்றங்களில் ஒன்றான பருவகால மாற்றமும் உடலை புதுப்பிக்கிற வகையில தான் படைக்கப்பட்டிருக்கு. பருவகால மாற்றம் நிகழும்போது உடலில் இருக்க கழிவுகள் வெளியேறும். வெளியேறும் வகையில தான் உடலும் படைக்கப்பட்டிருக்கு. பருவகால மாற்றம் உடலுக்கு நல்ல தூக்கத்தை வர வைக்கும், செரிமானத்தை மேம்படுத்தும், சோர்வை போக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை இயற்கையாகவே உயர்த்தும். இப்படி இயற்கையாக வந்த நோய் எதிர்ப்பு ஆற்றல் உடலையும் மனதையும் எப்பொழுதும் புத்துணர்ச்சியாக வச்சிருக்க உதவும். பருவகால மாற்றங்கிறது ஒரு அருட்கொடை. இந்த மாற்றம் இன்னைக்கு நடக்கலை. அடுத்த மாதம் காற்று காலம்னா இந்த மாசத்துல பாதியிலிருந்தே அந்த காற்றோட தன்மை மாற ஆரம்பிச்சிடும். என்ன காரணம்னா இந்த பிரபஞ்சத்துல வாழ்ற உயிரினங்களுக்கு இந்த காற்று பழகணும் அப்படின்னு இயற்கையே ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அப்போ இந்த காற்று, மழை, வெயில், பனின்னு உடல் பழக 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 உடல் வலுதான் பெறும். மரபுவழி மருத்துவங்கள் பருவகால மாற்றங்களை எதிர்க்காம அதுக்கு ஒத்திசைவா வாழும் கலையை தான் முன்வைக்குது. அதனால இயற்கையின் கொடையை பயன்படுத்துவோம். நன்றி.